நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னை எவ்வளோ கேள்வி கேட்டாங்க தெரியுமா அவங்க?
என்ன நடந்தது?
ஆ,
சும்மா எப்ப பாரு குறை சொல்லாத. வீட்டுக்கு வந்துக்கிற மகாலட்சுமி.
நான் ஒன்றும் குறையெல்லாம் சொல்லலை.
ஆ,
என்னை வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொன்னாங்க.
யாரு?
அவங்க தான் உன் மருமவ வந்திருக்காங்களே ஆட்டிக்கிட்டு, அவங்க தான்.
ஏன் ஏன் யாரு?
காலமிக்கி விட்டா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா, கால் வலிக்கும்ல அத்தை?
ஐயோ, பார்த்துக்கடி என் மருமா, நீ என் வீட்டு மகாலட்சுமிம்மா, நீ உக்காருமா. எவ்வளோ வேலை தான் நீயும் செய்வ. ஜெய், நீயும் இப்போ இருக்கிறியே, உன் வீட்டுக்கு வந்தா என்ன காலமுக்கு சொல்ற?
அப்புறமா இதெல்லாம் பார்த்து வந்து
பார்த்துக்கடி, இவ்வளோ பார்த்து கத்துக்க, நீ கத்துக்கோ.
நீயே பாரு, அவங்க நடிப்பெல்லாம் நீயே பாரு. பாசமே இல்லை.
பாசம் இரு, அது இதுதான் பிரச்சனையே,
இதுக்குதான் எங்க அப்பா மேல பாசம் வச்ச.
ஏன் அவங்க இப்படி இருக்காங்க?
அதுதான் பிரச்சனை.
நல்லா பாத்துக்கிறது ஒரு தப்பா?
நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு நினைச்சு அவ மேல பாசம் இல்லைன்னு நினைச்சிட்டு பேசுறேம்மா என் பொண்ணு வேற ஒன்றும்.
எங்க இருந்து பிடிச்ச அந்த பேய? அவன் கேட்கிறான்ட்டு நீ கையெழுத்து போட்டு கொடுக்காத, புரியுதா?
எல்லாம் எனக்கு தெரியுது.
என்ன தெரியுது?
ம்,
கையெழுத்து போட்டு கொடுத்தா அவன் வித்துருவாமா. நான் போனதுக்கு அப்புறம் உன்னை ஐஸ் வச்சு இது பண்ணுவான்.
அது ஃபஸ்ட்டு ஏமாந்துட்டு இருந்ததெல்லாம்.
அத்தை தாங்க காஃபி சூடா, சுகர் கம்மியா, பாலில் சக்கரை போடாம.
ஐயோ, சூப்பர் சூப்பர். பார்த்துக்கடி என் மருமகளுக்கு அப்படியே பார்த்துக்கோ எப்படி வருதுன்னு பார்த்துக்க. எனக்கு வேலை வேலைக்கு உன் வீட்டுக்கும் வரேன், உக்காந்து வேலை சொல்லி சாவடிக்கிறேன் என்ன.
வேணாம் மா, ஒழுங்கா கம்முன்னு இருந்துரு.
ம், கோவத்துக்கு மட்டும் வரும், குறைச்சல் கிடையாது.
பெருசா பெரிய காப்பி கண்டுட்ட. நானே தலை வலிக்குதுன்னு உட்காந்துட்டு இருக்கேன்.
அத்தை டிஃபனுக்கு என்ன செய்யலாம்?
ம்,
சப்பாத்தி செய்வா?
தோசையே ஊற்றிடுமா உனக்கு.
சுகர்ல அதெல்லாம் சாப்பிடாதீங்க அத்தை.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உனக்கு ஏன்டா கஷ்டம்?
சப்பாத்தி செய்கிறேன்.
சப்பாத்தி எனக்காக உக்காந்து மாவு பேசணும், திரட்டணும்.
உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு அத்தை செய்ய போகிறேன்?
பார்த்துக்கோ.
ஆ, சப்பாத்தி செய்கிறேன்னு ஏன் மாவு
உலக மகா நடிப்படா
ம்
பிசைறேன்.
சாமி.
நானும் பெற்று வளர்த்துக்கிறேன் பாரு, அருமையாக பெற்று வளர்த்துக்கிறாங்க. எங்கேருந்து தான் கிடைச்சாலும் தெரியல, எனக்கு வந்த மகாலட்சுமி.
ஒழுங்கா கம்முன்னு இருந்துரு, உனக்கு எதுவும் தெரியாது.
ம், ஆமாம்.
நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னை எவ்வளோ கேள்வி கேட்டாங்க தெரியுமா அவங்க?
என்ன நடந்தது?
ஆ,
சும்மா எப்போ பாரு குறை சொல்லாத. வீட்டுக்கு வந்துக்கிற மகாலட்சுமி.
நான் ஒன்றும் குறையெல்லாம் சொல்லலை. என்னை வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொன்னாங்க.
ஆ, யாரு?
அவங்க தான் உன் மருமவ வந்திருக்காங்களே ஆட்டிக்கிட்டு, அவங்க தான்.
ஏன் என் மருமக. நம்பிட்டேன், விடு. சும்மா இது பண்ணிட்டு
உன்னை எப்படி வீட்டை விட்டு அனுப்புறேன்னு பாருன்னு சொன்னாங்க. என் சவால்லாம் விட்டாங்க என்கிட்ட.
எதுக்கு சொல்?
நான் துணி மடிக்கலையா, பாத்திரம் கழுவலையா, வீட்டை பெருக்கலையா, உங்களுக்கு நான் வேலை செய்ய தானே வந்திருக்கேனாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, ம்,
எப்படியெல்லாம் திட்டினாங்க ரொம்ப கஷ்டமாச்சு.
ஆ சொல்லியிருப்பா, திட்டிருப்பா. எதுக்குன்னா சாமான் தேய்க்காத, துணி மடிக்காத, உக்காருங்கன்னு சொல்லியிருப்பா.
உங்களுக்கு வடிச்சு கொட்ட தான் நான் வந்திருக்கேனா? உங்க அம்மாவுக்கும் உனக்கும் உன்னை எவ்வளவு கேள்வி கேட்டாங்க தெரியுமா?
ஆ
உனக்கு என்ன தெரியும்?
ம்
இரு, நான் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், நம்ப மாட்டேன்ல நீ? இரு, நான் போன் எடுத்துட்டு வரேன்.
ஆ ரெக்கார்டு போய் எடுத்துட்டு வா.
இரு
சும்மா எப்போ பாரு குறை சொல்கிறதே வேலை. உனக்கு ஏன் அவன் மேலே அவ்வளோ பொறாம?
இரு, ஒரு நிமிஷம் இரு. எனக்கு ஒன்றும் பொறாமலாம் இல்லை. உன் மருமகளை தூக்கி வச்சு நான் ஆடாத.
ம் உன் மேலேயும் தானே எனக்கு பாசம் இருக்குது, அதுக்காக அவ்வளோ குறை சொல்லாத வீட்டுக்கு வந்துக்கிற பொண்ணு மேலே.
வேணாம், ரொம்ப பாசம் தான் உனக்கு என் மேல.
ஆ
என்னை அழ வைக்கிறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து?
நான் ஏடி அழ வைக்கிறேன், நீ தான் சொல்லிட்டு இருக்க ஏதோ ஏதோ.
என்னம்மா டெலிட் ஆயிடுச்சு?
என்ன டெலிட் ஆயிடுச்சு? எடுத்தா தானே வரும்.
அம்மா நான் வீடியோ எடுத்தம்மா.
போச்சா?
நீ கனவு கனவு கண்டிருப்ப போ.
அம்மா நான் ஏம்மா கனவு காண போறேன்? நேற்று வீடியோ எடுத்தம்மா நான் உங்ககிட்ட போட்டு காட்டலான்னு. நம்ம குடும்பத்தை பத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க தெரியுமா?
கத்தாதடி, அவங்க காதுல விழுந்துற போகுது.
விழட்டுமே, நேற்று நடந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சும்மா வந்துக்கிற மருமக மேலே சொல்ல.
உங்க அம்மாவுக்கும் உனக்கும் உங்க குடும்பத்தை நான் வடிச்சு கொண்டு தான் என்ன பெற்று விட்டாங்களா? அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வந்தீங்களா? ஏகப்பட்ட கேள்வி.
இப்போ எப்படி வந்து கேட்டா உங்களுக்கு சுகரத்தை சப்பாத்தி செய்கிறேன்றா.
அதெல்லாம் நடிப்பு, நீ தான் நம்பணும்.
ம்
வாயை திறந்தாலே பொய். அவங்க நடிக்கிறாங்க.
யார் நடிக்கிறாங்க? சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இரு.
எங்க போச்சு இதுல வச்சிருந்தது? நான் இரு, நீ கம்முனு.
அத்தை ஜூஸ் குடுக்கட்டா? சாத்துக்குடி ஜூஸ் சுகருக்கு நல்லது.
ஐயோ பார்த்துக்கிடியா மருமகளை.
சுகர் இல்லாம தரட்டா?
என்ன மனுஷன்?
கை வரட்டா?
ஏ வேணாம் உக்காருமா, நீ உக்காருமா கொஞ்ச நேரம். எவ்வளோதான் வேலை செய்வ நீயும்?
உங்க உடம்ப பாத்துக்கணும்ல அத்தை.
என் உடம்பு நான் பார்த்துக்கிறேம்மா, எவ்வளோ வேலை தான் நீயும் செய்வ. ஏண்டி போய் அந்த பாத்திரத்தை தேடி, எவ்வளோதான் செய்வ அந்த பொண்ணே வேலை? போய் பாத்திரத்தை தேய்.
நம்ம நாய் விரட்டுற மாதிரி வெட்டிட்டு இருக்க.
எவ்வளோதான்? இப்போதான் மாவு பிசைஞ்சிட்டு வந்தா காப்பி கொடுத்தா இப்போ ஜூஸ் வேணுமான்னு கேட்குறா. இவ்வளோ செய்யறது யார் கிடைக்கும்?
எல்லா பாத்திரத்தையும் நான் தாம்மா கழுவுனேன். நான் கழுவுனது அப்புறம் நீ பார்க்கும்போது ஒரு பாத்திரம் மட்டும் எடுத்து கழுவிட்ட.
எப்போ
ஆக்டிங் பண்றாங்கம்மா
ஏன் தான் இப்படி பண்ணுறேன்னு தெரியல.
சதிகாரி.
அத்தை காலமிக்கி விட்டா?
ஏன் யாரு?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? கால் வலிக்கும்ல அத்தை.
ஐயோ பார்த்துக்கடி என் மருமா, நீ என் வீட்டு மகாலட்சுமிம்மா, நீ உக்காருமா. எவ்வளோ வேலை தான் நீயும் செய்வ. ஜெய் நீயும் இப்போ இருக்கிறியே, உன் வீட்டுக்கு வந்தா என்ன காலமுக்கு சொல்ற?
இதெல்லாம் பார்த்து
பார்த்துக்கடி, இவ்வளோ பார்த்து கற்றுக்க, நீ கற்றுக்கோ.
நீயே பாரு, அவங்க நடிப்பெல்லாம் நீயே பாரு.
நான் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
ஏன் இப்படி என் உயிர் எடுக்கிற?
நீ தான் எப்போ பாரு ஏன் தான் இப்படி அவன் மேலே
இங்கெல்லாம்
அத்தை
அபாண்டமா சொல்லிட்டு இருக்கேன்னு தெரியல.
இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. எனக்கு ஒரு செகண்ட் கூட நான் இங்க இருக்க மாட்டேன் நானு.
அத்தை விடுங்க, சின்ன பொண்ணு, நீங்க உட்காருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதாடா சின்ன பொண்ணாம யாரு சின்ன பொண்ணு? சுலுக்கிக்கு போது பார்த்து.
பாரு
தயவு செஞ்சு எனக்கு அம்மா வேணா ஒண்ணும் வேணாம். அதாவது போறியா? என்னால இங்க இருக்க முடியாது. எனக்கு பைத்தியமே பிடிச்சுக்கோ. எனக்கு அம்மா வேணாம், யாரும் வேணாம், ஆளை விடுங்க.
ராதா என்னதான் இவளுக்கு பிரச்சனைனே தெரியல.
அவன் மேல பாசமே இல்லைன்னு நினைச்சிட்டாளா என்னன்னு தெரியல.
என்னத்த பிரச்சனை? என்ன சொல்றா ராதா?
அவளுக்கு ஏதோ என்னாச்சுன்னு தெரியலம்மா. நீ என்ன ஊஞ்சல்ல உக்காரக்கூடாதுன்னியா, வேலை செய்யணியா, வீட்டை விட்டு துரத்துறன்னியா, துணி மடின்னியா, நீ தான் சொன்னன்னு சொல்ற.
நானா? நான் எப்படி அத்தை சொல்லுவேன்? நான் இவ்வளோ நாள் எப்படியா நான் பேசிட்டு,
என் நீ எல்லாம் சொல்ல மாட்டடா. அவ என்னவோ அவளுக்கு என் புத்தி ஏதோ மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் உங்களை எதிர்த்து ஒரு நாள் பேசியிருக்கேனா அத்தை?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? எப்படி சொல்லுவனா?
என்ன ராதா, என்ன ராதா, நானா சொன்னேன் ராதா?
வேணாம், உங்க மேல நல்ல மரியாதை இருக்கு, பொய் சொல்லாதீங்க.
என்ன ராதா நீ இப்படி சொல்ற?
அப்பாண்டமா வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. வேற மாதிரி நடந்துருங்க பாத்துக்கோ.
ஏய்
டென்ஷன் ஆயிடும் நானு.
Cool down, cool down, cool down.
Radha
ஏன் இப்படி நடிக்கிற? ஓவரா நடிக்கிறீங்க நீங்க. நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் அப்புறம் பாத்துக்கோங்க.
ராதா, உன்னை போய் நான் சொல்வேனா ராதா? உன் வீடு ராதா இது, உங்க அம்மா வீடு ராதா இது.
ஐயோ ஐயோ, அப்படியா?
ஏய் வேணாடி, என் மருமகளை பார்த்து ஏடி இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன ராதா நீ இப்படி பண்ற?
அவங்க எவ்வளவு தன்மையா பேசுற, ஏடி இப்படி பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்க?
நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை.
யாரு புரிஞ்சுக்கிறது?
எனக்கு அம்மா வேணாம், யாருமே வேணாம். இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஏடி அவங்க கூட சண்டை போட்டு சண்டை போட்டு நீயே இப்படி ஆயிட்ட போல
ராதா, ஏன் ராதா இப்படி அழுற?
இங்க
இருக்குது.
நீ ஏன் இப்படி அழுற ராதா?
பாருங்க, உங்களை பார்த்தாலே செம்ம காண்டாகுது எனக்கு.
ராதா வேணாம் ராதா, நான் உன்னை
ஏய், இதுக்கு மேல என் மருமகளை எதனா பேசணும்னு நினைச்சுக்க, நானே கொலை பண்ணிடுவேன். என்ன நினைச்சிட்டு என் மருமகளை திட்டிட்டு இருக்க? நீ சொல்லிட்டு இருக்க. நானும் ஆரம்பத்துல இருந்து உனக்கு பொறுமையா பேசுறி.
அவ்வளவுதானா? என் மேல ஒரு பாசமே இல்லை.
பாசம் அது இதுதான் பிரச்சனையே,
இதுக்குதான் எங்க அப்பா மேல பாசம் வச்சேன்.
ஏன் அவங்க இப்படி இருக்காங்க?
அதுதான் பிரச்சனை.
நல்லா பாத்துக்கிறது ஒரு தப்பா?
நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு நினைச்சு அவ மேல பாசம் இல்லைன்னு நினைச்சிட்டு பேசுறம்மா என் பொண்ணு, வேற ஒண்ணும்.
எங்க இருந்து புடிச்ச அந்த பேய? பா, உலக மகா நடிப்புடா சாமி.
ராதா, ஏன் ராதா இப்படி எல்லாம் பேசுற நீ?
நீங்களே கட்டிக்கிற ஆளுங்க, எனக்கு ஒண்ணும் வேணாம்.
என்ன ராதா நீ இப்படி சொல்லிட்டு போற?
விடுமா, அவ மேல பாசம் இல்லை, உன் மேல பாசத்தை கொட்டுறேன்னு நினைச்சிட்டு பேசுறா அவ. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நீ உக்காரு வாமா, நீ உக்காரு வா கொஞ்ச நேரத்துக்கு.
விடுங்க அத்தை, ஜூஸ் எடுத்துட்டு வரேன் இருங்க.